இன்றைய தலைப்பு வந்து பாசம் என்றால் என்ன? ஆமா, வீட்டுக்குள்ள போட மாட்டோம்ல, அதே மாதிரிதான் கடை. என்னது, என்ன வேணும்?
இந்த ஹார்ட் ஷேப்ல பில்லோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஹார்ட் ஷேப் பில்லோவா? ஆ, அந்த
ஹார்ட் பலூன் இருக்கா? சின்ன சைஸ்.
சின்னது இல்லை.
சின்னதுங்களா? பலூன் இருக்கா? ஹார்ட் ஷேப் பலூன்.
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? கொஞ்சம் ஹார்ட் ஷேப் பலூன் இல்லை மேம். வேலு மயில் வேணுமா? வெறும் வேல் மட்டுமா?
ரொம்ப சின்னதுங்களா?
ஏன்?
கையில வச்சுட்டு
ஆ, இது வந்து நம்ம சாமி கும்பிடுற மாதிரி
அது மாதிரி இல்லைங்களா?
நீங்க செய்ய வேண்டியதுதான்.
அந்த மாதிரி ரெடி பண்றேன் சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஒரு அட்டை பாக்ஸ் வாங்கி எடுத்து வேல் மாதிரி வெட்டிட்டு அப்புறம் ஒரு பேப்பர் சுத்தி வைக்க வேண்டியதுதான்.
மறந்துட்டாங்களா? ஆஹ் மறந்துட்டாங்களா?
வேற என்ன
ரெடி பண்ணி சொல்றாங்க.
இப்ப சொல்றாங்க? அது வேணாமா?
அது ரொம்ப பெருசா வரும். அதை விட ஒரு இது சின்னது அந்த மாதிரி.
யாருக்கு
என் ஹஸ்பண்ட்.
கொடுக்குறதுக்கா? அப்புறம் என்ன அது பெ- அது பெருசு என்ன?
அது வேணாம். அது வச்சுக்க மாட்டேன், நான் தான் வச்சுக்கணும்.
இது போதுமா?
என்ன எழுதிருக்காங்க?
Just for
I love you நிறைய எழுதிருக்குமா?
அது
அது இல்ல. ஐயோ,
இப்ப அது அதிகமா வாங்க மாட்டாங்க. இல்ல இல்ல, அது பெருசு. இப்ப லவ்வர்ஸ் டே கேட்க வருது, இல்லைன்னா இதுவும் வந்திருக்காது.
வேற இல்லையா?
வேற இல்ல.
ஹார்ட் ஷேப் பலூன் தான் வேணும். அதான் கிடைக்க மாட்டேங்குது. சரி, ஒரு ரெண்டு இருக்கான்னு பாருங்க.
ரெண்டு பலூன் மட்டும் ஒரு கொடுத்தா போதுமா?
பத்தாதான். எ- எதுவுமே இல்லாததுக்கு ஒரு ரெண்டு வச்சு டெக்கரேட் பண்றதுனால.
என்ன பர்த்டேயா?
ஆ இல்ல, இது வேற வீட்டுல வேணா. டியூஸ்டே வந்து ஆனிவர்சரி வருது. சரி,
அப்ப இதுல ஒரு வாங்கி கொடுங்க. ஹார்ட் இல்லையா? இல்லையே, பலூன் இல்லையேப்பா. ஹார்ட் பலூன் இல்லையே. ஆமா,
அது வாங்க மாட்டீங்களா இல்ல காலி ஆயிட்டதா?
ஹார்ட் பலூன் அதிகமா போகாதுப்பா.
அப்படியா?
சாதா பலூன் தான் போகும். இங்க ஹார்ட் பலூன் அதிகமா தான் போகும். ம்.
இது வாங்கலாமா? நல்லா இருக்கா?
ம்
எவ்வளோக்கா இது?
அது நூற்றி நாற்பது ரூபா வரும்.
இதுவா?
அதான் ஹார்ட்ல வந்து அதிகமா ஹார்ட்ல அதிகமா போகாது. ஒரு சில ஆளுங்க தான் வாங்குவாங்க.
ஆ ஆ.
அந்த ஒரு பலூன் இது வாங்குங்க.
அது எவ்வளோ?
இந்த பொம்மை
அந்த மாதிரி ஒண்ணு வீட்ல இருக்கு. சரி, அதனாலதான் பாக்குறேன். வேற எதுவும்
தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறு ரூபாய். வேற இல்லப்பா.
கம்மி பண்ணி கொடுப்பீங்களா இது?
அது நூத்தி தொண்ணூறு ரூபா வைக்க வேண்டியது.
ஆ.
நான் நூத்தி நாற்பதா சொல்லிக்கிறேன். இன்னும் கம்மி பண்ணணும்னு ஆசை ஆசைப்பட்டா நடக்குமா? வணக்கம் வாங்கப்பா. ஐயா துரை, இன்னும் கம்மி ஆகாது. இன்னும் எவ்வளவு கம்மியாகும்னு நினைக்கிறீங்க?
ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணி கொடுங்க. நூத்தி இருபது ரூபா கொடுங்க.
வராது இது. வேணா இருபது ரூபா ஏத்தலாம். வணக்கம்.
சரி.
இருக்குது வச்சுக்கோ. அதுல இருக்கு.
வேற இல்லையா? இந்த சைடுல வேற ஏதாவது கடை இருக்காக்கா?
அந்த பக்கம் இல்லை.
இந்த பக்கம் வேற எதுவும் இல்லையா? வேணாம்க்கா.
ஓயாத புயல். வணக்கம் அர்ஜுன். அர்ஜுன் நாயே ஓடு. உனக்கெல்லாம் நம்ம லைவ்ல வந்து உட்கார தகுதி கிடையாது, சரியா? இனிமே வராது, நம்முடைய லைவுக்கே வராது நீ. ஐயாதுரை வணக்கம் ஐயா. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கு? உங்களுக்கா? ஓகே ஓகே, சூப்பர் தான். ராமச்சந்திரன் வணக்கம் ஐயா. லைக் போடுங்க. கெட்ட பழக்கம் இல்லையா? கபீர் லைக் போடு. அது உன்னுடைய போடாதது கெட்ட பழக்கம் தான். ராமச்சந்திரன் ஐயா வணக்கம். லைக் போடுங்க. டீ குடிச்சிங்களா? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டீ குடிச்சிங்களா? என்ன பண்றீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
ஐயா துரை ஐயா துரை. Welcome to our channel. வணக்கம்.